Hi viewers, welcome to Harnith Vlogs. ஆன்மீக பார்வை நிகழ்ச்சியில் இன்றைக்கி ஸ்ரீரங்கத்தோட மற்றொரு சிறப்பை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து சீர்கொடுக்கும் நிகழ்ச்சி. இது திருப்பாவாடை என்ற ஒரு நிகழ்ச்சியாகும். இது தொன்று தொற்று நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நிகழ்வு. இது வந்து கடந்த சில நூற்றாண்டுகளாக வந்து நடைபெறாமல் இருந்திருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த கோயில் நிர்வாகங்கள்லாம் அதை ஒரு முடிவெடுத்து மீண்டும் அந்த நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இந்த மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதேசி எப்படி சிறப்போ அதே மாதிரி இந்த சீர்கொடுக்கும் நிகழ்ச்சியும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வுங்க. வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்ச்சி இது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்ரீரங்கம் எப்படி நம்ம காவேரி நதிக்கரை கொள்ளிட நதிக்கரையோடைய தீவில் இருக்கிற மாதிரி இருக்கோ அதே மாதிரி திருவானைக்காவல் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்புகேஸ்வரரும் நம்ம அகிலாண்டேஸ்வரி அன்னையும் வீட்டு இருக்கிற ஒரு ஆலயங்க. அதுவும் ஒரு புகழ்மிக்க ஆலயம். எல்லாருமே அந்த கோயிலுக்கும் போயிருப்பீங்க இல்லையா? அந்த கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்ரீரங்கநாதர் வந்து அண்ணனாகவும் அகிலாண்டேஸ்வரி தாயார் வந்து தங்கையாகவும் பாவிக்கப்பட்டு அந்த ஸ்ரீரங்கநாதரிடமிருந்து மார்கழி மாதத்தில் தங்கையான அகிலாண்டேஸ்வரிக்கு சீர்கொடுக்கும், அதாவது மார்கழி முதல் தேதியில் வந்து அந்த சீர்கொடுக்கும் நிகழ்வு நடக்குங்க. அது வந்து நிகழ்ச்சிக்கு பேர் திருப்பாவாடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம எப்படி வீட்டுங்களில் கூட பிறந்தவங்களுக்கு வந்து சீர் கொடுப்போம், அதே மாதிரியே அந்த பெண்ணுக்கும் அந்த ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி அன்னையாருக்கும் ஜம்புகேஸ்வரருக்கும் தேவையான பட்டு வஸ்திரங்கள், இந்த ஆடை ஆடை அணிகலன்கள், பணம், காய்கறி, தானியங்கள், ஆடு அந்த மாதிரி எல்லா சீர்வரிசை பொருளோடையும் ஸ்ரீரங்கநாதர் வந்து மார்கழி மாதம் முதல் தேதி அன்று மேலதாளங்கள் முழங்க அகிலாண்டேஸ்வரி சன்னிதானத்துக்கு கொண்டு வந்து அம்மையாருக்கு ஒப்படைப்பாருங்க. அன்று வந்து காலையில் அம்மையாரும் ஜம்புகேஸ்வரரும் வந்து அவங்க ஸ்ரீரங்கநாதரிடமிருந்து பெற்றுக்கொண்ட சீர்வரிசை பொருட்களை கொண்டு தான் அவங்களுக்கு அலங்காரம் செய்வாங்க. செய்து அன்னைக்கு பூஜைகள் வந்து சிறப்பாக நடைபெறும். அன்று வந்து அந்த சீர் கொடுத்தவங்க ஒரு விருந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு உபசரிப்பு இருக்கு இல்லைங்களா? அன்றைக்கு வந்து அன்னதானம், போக்குவரத்து எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. அப்போ இரண்டு கோயில்களுக்குமான ஒரு கலாச்சார உறவு, அதாவது தொன்று தொற்று நடந்து கொண்டு இருக்கிறது ஒரு நிகழ்ச்சிங்க. இது கொஞ்ச நாள் வந்து நடத்தப்படாமல் இருந்திருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா எல்லா கோயில் நிர்வாகங்கள்லாம் ஒரு முடிவு எடுத்து இந்த நிகழ்ச்சியை கட்டாயம் நடத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இது இப்போ கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக மீண்டும் நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த நிகழ்வானது இந்த மார்கழி ஒன்றாம் தேதி அதே போல் நடந்திருக்கு. இந்த சிறப்பு எவ்வளோ பேருக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. எனக்குமே இங்கே இப்போ சமீபத்தில் தான் இந்த ஒரு நிகழ்வு நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நானும் கேள்விப்பட்டேன். அதனால தான் இந்த பதிவை என்னுடைய சேனலில் உமக்கு உங்களுக்கும் நான் பதிவிடுகிறேன். இது இல்லாமல் இன்னொரு சிறப்பு உண்டுங்க. எப்படி வந்து ரங்கநாதர் வந்து அகிலாண்டேஸ்வரி அன்னையாருக்கு வந்து சீர் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி சமயபுரத்து அன்னைக்கும் தைப்பூசத்தன்று சீர் கொடுப்பாங்க. அவங்களும் ஒரு தங்கையாக அரங்கநாதருக்கு பாவிக்கப்படுகிறாருங்க. அவங்களுக்கு வந்து தைப்பூசத்தன்னைக்கு ஸ்ரீரங்கத்துலேருந்து சீர்வரிசை போகுங்க. இதெல்லாம் இப்படி இருக்குது. இதுக்கு இடையில இன்று பகல் பத்து நடந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? இதில் வந்து பகவான் வந்து தங்க பல்லக்கில் மோகினி அரங்காலத்தில் வந்து இன்றைக்கு பகல் பத்து நிகழ்வின் இறுதி நாளுங்க இன்றைக்கு. நாளைக்கு சொர்க்கவாசல் திறப்பு. அதனால் இந்த மோகினி அலங்காரத்தில் தங்கப்பல்லக்கில் எம்பெருமான் புறப்பட்டு வந்து இன்றைக்கி அர்ஜுனா மண்டபத்தில் வீட்டிலிருந்து பொதுமக்களுக்கு வந்து தரிசனம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தினசோ தினந்தோறும் எப்படி ஒரு நிகழ்வு நடக்குமோ அதே மாதிரி இன்றும் நடந்து கொண்டே இருக்கிறது. நாளைக்கு வந்து நம்ம சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம் இல்லையா? இந்த ஆண்டுக்கானது மிக முக்கியமான நிகழ்வு இது. என்னுடைய எனக்கு தெரிந்த ஆன்மீக பார்வையை நான் இதில் பதிவிட்டிருக்கேங்க. என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.